Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு என்ன lunch box recipe கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்க are you ready? ஆமாங்க, ரொம்ப ஆவலாக இருக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இன்னைக்கு என்ன ஒரு நாஸ்டாலஜிக் டிஷ் தாங்க பண்ணியிருக்கேன். குட்டி வயசுல சாப்பிட்டது இந்த தக்காளி சாதத்தை டிஃப்ரெண்ட்டாக அதை இன்னைக்கு வந்து நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இந்த ரைஸை செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
சீரக சம்பா ரைஸை நல்லா ஒரு அழாக்க வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். சுண்டலுக்கு பார்த்தீங்கன்னா சோயா இருக்கும்ல, அதை நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். ஸோ இதை குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். சூப்பராக இன்றைக்கி வந்து நம்ம Spicy tomato rice எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது கூடயே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வெண்டைக்காய் ஒரு சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். இந்த ஸ்பைசி டொமேட்டோ ரைஸ்க்கு இந்த இது வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி மசாலா இருக்கும்ல, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, எல்லா மசாலா பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு கரண்டி நெய், ஒரு கரண்டி குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். சூடானோடனே நம்ம இந்த கடுகு கொஞ்சம் போட்டுட்டு இந்த மசாலா பொருட்கள்லாம் வச்சுருக்கோம்ல, ஸோ அது எல்லாத்தையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தையும் போட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் போட்டு பண்ண போகிறேன். ஸோ தேங்காய் பாலுக்கு தேங்காய் பால் வந்து தேங்காவை துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் ஊட்டி தேங்காய் பால் ரெடி பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் சூப்பராக எனக்கு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, உப்பு போட்டுட்டேன். இப்போ தேங்காய் பாலையும் அழகாக வடிகட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பாலில் தான் எனக்கு வேக வைக்க போகிறேன். ஸோ வந்து பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம இந்த ஸ்பைசி டொமேட்டோ வந்து வரணும். ஸோ இப்போ வந்து நான் அழகாக வந்து தேங்காய் பாலையும் இது கூட ஆட் பண்ணி சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. ஸோ that வந்து அந்த தக்காளியோடு சேர்த்து இந்த தேங்காய் பாலும் நல்லா சேர்ந்து கொதிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சதுன்னா போதும். அப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசியையும் இதில் போட்டுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். ஸோ that வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்மிலேயே வந்து நல்லா வேகும். அப்புறம் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கழித்து மீடியமில் வச்சிடலாம். ஸோ that அரிசி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து நம்மளுக்கு பொல பொலன்னு டொமேட்டோ ரைஸ் வந்து அவ்வளோ எம்மியான டேஸ்ட்டு கொடுக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் வச்சிட போகிறேன். இப்போ மீடியமில் வைக்க போகிறேன். ஸோ வச்சுட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எப்படி என்னோடய ரைஸ் வந்திருக்குன்னு. அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காய் செஞ்சிடலாம். அதுக்கு வெண்டைக்காய், வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் தான் போட போகிறேன். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வந்து பொரியட்டும். இப்போ வெங்காயம், அந்த க பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ வெங்காயத்தையும் போட்டு நல்ல ஒரு கொஞ்சம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வேணால், அந்த ஒரு ஸ்லைட் லைட்டாக அந்த மாதிரி வரும்ல, அந்த அளவுக்கு வந்ததும் வெண்டைக்காவையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சிம்மில் அப்படியே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. நம்மளது இல்லைன்னு அதை தொடவே தொடாதீங்க. ஸோ அதுக்குள்ளே பாருங்கள், எனக்கு தக்காளி ரைஸ் வந்து சூப்பராக வந்து எவ்வளோ அருமையாக வந்து வெந்துருச்சு பாருங்கள். அதுக்குள்ளே வெண்டைக்காவும் ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளோதான், அதை ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சுண்டலுக்கு ரொம்ப சிம்பிளாக சுண்டலோட தண்ணியெல்லாம் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. குழம்பு பண்ணும்போது அதில் விட்டுக்கலாம். வாணலில் கடுகு, ஜீரகம், ரெண்டே ரெண்டு மிளகு. இப்போ இந்த சுண்டலையும் இதில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் காரப்பொடி, கொஞ்சமாக பெப்பர் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் கொடுத்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும் Sundal. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போடுறது உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டேக் கேர், பபாய், வணக்கம். மெயினாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye, வணக்கம்.